இனிது இனிது.
Good morning D.
Good morning Jenny. என்ன இந்த குண்டூஸ் பொம்பளை காலையிலே நம்மளை லேபுக்கு கூப்பிட்ருக்கு, என்னவா?
அது வேற ஒன்றும் இல்லை கௌசி, நம்ம மந்த்லி டெஸ்ட் எழுதணும்ல.
ஆமாம்.
அந்த பேப்பரை கரெக்ஷன் பண்ணிட்டாங்க, அதை கொடுக்க தான் கூப்பிட்ருக்காங்க.
ஐயோ போச்சு போச்சு.
நீ எப்படி எழுதியிருக்க ஜெனி? நான் இந்த வாட்டி சூப்பராக எழுதியிருக்கேன். உன் அண்ணன் ஜீவா தான் சொல்லி கொடுத்தாரு. அதனால முந்தைய விட இப்போ கொஞ்சம் மார்க் கூட தான் வரும்னு நினைக்கிறேன். என்ன கௌசி, நீ எதுவும் பேச மாட்டேங்கிற? பேப்பர் கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லவும் பேச்சே காணுமே, அப்படியே பேச்சு மூச்சு இல்லாமல் நிற்கிற.
ஆ அது
ஏண்டி இந்த வாட்டி எக்ஸாம் ஒழுங்காக பண்ணலையா?
இல்லை நல்லா தான் எழுதியிருக்கேன்.
அப்புறம் ஏன் இவ்வளோ சோகமாக இருக்க?
அது அது என்னன்னா,
அவள் இழுக்கிறத வச்சே தெரியலையா இந்த வாட்டி அவள் எக்ஸாம் ஒழுங்காக பண்ணலேன்னு? என்ன கௌசி, ஒழுங்காக எழுதலையா?
ஏய் ஜெனி, மேம் வராங்க. Good morning ma'am.
Good morning ma'am.
Good morning.
எங்கள் பேப்பர்ஸ்லாம் கரெக்ட் பண்ணிட்டீங்களா மேம்?
ம் இந்தா சங்கீதா, நீ தான் கிளாஸ் ஃபஸ்ட் அண்ட் நம்ம டிபார்ட்மெண்ட்லேயும் நீ தான் first.
<laughs> Thank you ma'am.
ம் மேம் கோவமாக இருக்கிறத பார்த்தா கண்டிப்பாக ஏன் பேப்பர் தான் சரியில்லை போல்.
மேம் என்னோட பேப்பர்.
இந்தா ஜெனி, உன்னோட பேப்பர் not bad. போன வாட்டியை விட இந்த வாட்டி நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது.
<laughs> Thanks ma'am. Congrats Sri. Thank you Sangeetha.
இந்தா உன் பேப்பர். என்ன எழுதியிருக்க நீ? ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட ரைட் கிடையாது. நீங்களாம் என்னத்துக்கு காலேஜ் போகிறீங்க? கல்யாணம் பண்ணிட்டு பிள்ளையை பற்றிட்டு வீட்டிலே கிடக்க வேண்டியதானே? மேம் ஒழுங்காக தான் மேம் படித்தேன். Shut up, shut your mouth. ஏதாவது பேசுன. சாரி மேம், நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக நல்லா எழுதுறேன் மேம். வாய் மூடு நீ. Sorry ma'am. வாய் மூடு. நான் கேள்விப்பட்டேன் உனக்கு கிருஷ்ணாவுக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சுன்னு. எஸ் மேம், அவர் என்னோட அத்தை பையன். அதான் எங்கள் ஃபேமிலியில் எங்களுக்கு என்கேஜ்மெண்ட் பண்ணி வச்சிட்டாங்க. ம் சூப்பர். அப்புறம் என்ன, கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்லேயே கிடக்க வேண்டியதானே? கல்யாணம் பண்ணிட்டு பிள்ளைய பற்றிக்கிட்டு வீட்லேயே கிட. இனிமேல் காலேஜ் பக்கம்லாம் வந்துடாத. இமீடியட்டாக உங்கள் அப்பாவை நான் பார்க்கணும், நாளைக்கு கூட்டிகிட்டு வா. மேம் மேம் சாரி மேம், இனிமேல் இது மாதிரிலாம் நடக்காது மேம். கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் எக்ஸாமில் நல்ல மார்க் வாங்குவேன் மேம். அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் இமீடியட்டாக உங்கள் அப்பாவை மீட் பண்ணணும். ஸோ நாளைக்கே கூட்டிகிட்டு வா. That's it. ச்சே, நம்ம கழுத்து அறுக்கிறதுக்குன்னே காலேஜ்க்கு வருதுங்க.
கௌசி சரிடி, ஃபீல் பண்ணாத. நம்ம மேம் தானே, எப்பயும் திட்டுறது தானே. நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம்.
போங்கடி.
என்னடி இவ இப்படி கோச்சிக்கிட்டு போறா? சரிவா நம்மளும் போவோம்.
இந்த கிருஷ்ணா.
என்ன மானசி?
உன் என்கேஜ்மெண்ட்க்கு எங்களை யாருமே கூப்பிடல.
நல்லா கேளு மானசி. டேய், அப்படிலாம் ஒன்றும் இல்லைடா. உங்களை கூப்பிடக்கூடாதுலாம் ஒன்றும் இல்லை. அது ஜஸ்ட் உறுதி பண்ணுறது மட்டும்தான், என்கேஜ்மெண்ட் கிடையாது. மேரேஜ்க்கு முதல் நாள் தான் என்கேஜ்மெண்ட் பண்ணுவாங்க. எங்கள் மேரேஜை நல்லா கிராண்டாக பண்ணுவோம். அந்த டைம் உங்கள் எல்லாத்தையும் கூப்பிடுவோம், ஓகேவா? இது அவசர அவசரமாக நடந்ததுடா, அதனால தான் யார்கிட்டயுமே சொல்ல முடியல.
அப்போ சொல்லு, எங்களுக்கு பெரிய ட்ரீட் ஒன்று வைக்கிறேன்னு சொல்லு. அப்போ தான் நாங்களாம் உன்னை மன்னிப்போம்.
ட்ரீட்டா? எதுக்குடா ட்ரீட்டு?
ஆ, நீ ஆசைப்பட்ட மாதிரி உன் மாமா பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போற, அதுக்கு உறுதி பண்ணியாச்சு, அதுக்கு தான் ட்ரீட்டு.
ஆமா மச்சான், கண்டிப்பா ட்ரீட் வச்சே ஆகணும். டேய் சித்து. என்ன மதன்? நீங்க ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல பொண்ணு எடுத்திருக்கீங்கடா, அதனால அவன் உனக்கு தம்பி மாதிரி தான் வரும். அவனை போய் மச்சான்னு சொல்ற, ஜீவா தான் அவனை மச்சான்னு கூப்பிடலாம். ஆமாடா, நான் அதை பல வாட்டி அவன்கிட்ட சொல்லிட்டேன். முறைப்படிலாம் கூப்பிட முடியாது போடா. நான் அனிதாவை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி அவன் என்னோட ஃப்ரெண்டு, அதனால நான் அவனை மச்சான் தான் கூப்பிடுவேன். கூப்பிடுறதுல என்னடா இருக்கு மச்சான்? அதுவும் சரிதான். சரி, நம்ம ட்ரீட்டை பத்தி பேசிட்டு இருந்தோம்.
சொல்லு கிருஷ்ணா, என்னைக்கு எங்களுக்கு ட்ரீட் தரப்போற?
ஏய் மச்சான், ஓகேன்னு சொல்லு. எதுக்குப்பா உன் ஆளு கேட்குறன்னொன்னே வேகமா ஓகே சொல்ல சொல்ற? வேணும்னா நீ ட்ரீட் கொடு. காசு யார்கிட்ட இருக்கு? என் அப்பா எம்டன், அவர்லாம் தரவே மாட்டாரு. டேய் மச்சான், நான் ஷேர் பண்றேன்டா. மானசி கேக்குறாள, அப்புறம் என்ன? லவ். ஆமாடா. நீயும் காலேஜ் ஆரம்பிச்சதுல இருந்து அவ பின்னாடி சுத்திட்டு தான் இருக்க. அவ தான் உன்னை கண்டுக்க மாட்டேங்கிறாளே. இன்னும் ஒரு வருஷம் இருக்குடா, அதுக்குள்ள அவளை என்னையே லவ் பண்ண வச்சிருவேன். கான்ஃபிடென்ஸு. யா. சரி சொல்லு மச்சான். என்னங்கடா நீங்க ரெண்டு பேர் மட்டும் மூணு மூணு பேசிக்கிறீங்க? <laughs> அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, ட்ரீட் கொடுடான்னு சொல்லிட்டு இருக்கான் அவனும். சரிடா, என் அப்பா கிட்ட பேசிட்டு ட்ரீட் என்னைக்குன்னு சொல்றேன். என்ன மானசி, ஓகே தானே?
ம், என்னைக்குன்னு சொல்லு. அதுவும் நல்லா 5 ஸ்டார் ஹோட்டலில் வைக்கணும், சும்மா சாதாரண ஹோட்டல்லாம் வைக்கக்கூடாது.
அட போவுமே, இது வேறயா? மானசி, இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா இருக்கு. உங்களுக்கு என்ன ட்ரீட் வைக்கணும் அவ்வளவுதானே, நான் வைக்கிறேன். கிருஷ்ணா சார்பில் நான் வைக்கிறேன். அவன் ஒரு முறை அப்படி பார்த்தா அவன் எனக்கு தம்பி, அதனால அவன் சார்பில் நான் வைக்கிறேன். என்ன கிருஷ்ணா, ஓகே தானே? டேய் டேய், அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். எனக்கு தானே ஃபங்க்ஷன் நடந்தது, ஸோ நான் தான் வைக்கணும். அப்பா கிட்ட பேசிட்டு என்னைக்குன்னு சொல்றேன். சரி, உன் இஷ்டம். டேய் சித்து. என்ன ஜீவா? இல்லை, உங்க மாமாவோட சாஃப்ட்வேர் கம்பெனில வேக்கன்சி இருக்குன்னு என்கிட்ட சொல்லியிருந்தில்ல, அதுவும் பார்ட் டைம் ஜாபுக்கு. இப்போவும் இருக்கா? கண்டிப்பா இருக்கும் மச்சான், நான் கேட்டு சொல்றேன். அவரு கோடிங்க்கு தான் ஆள் கேட்டாரு. உனக்கு கோடிங் நல்லா தெரியும்ல? ரொம்பலாம் தெரியாது, ஓரளவுக்கு எனக்கு தெரியும். சரி, நீ ட்ரை பண்ணு. ஃபர்ஸ்ட் உன்னோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு அவர் உனக்கு வேலை இருக்கா இல்லையான்னு சொல்லுவாரு. நானும் கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்றேன். எப்படியாச்சும் இந்த வேலை எனக்கு வாங்கி தாடா. கண்டிப்பா வாங்கி தரேன். டேய் ஜீவா, ஃபீல் பண்ணாத. அப்பாவுக்கு உன் மேல உள்ள கோவம்லாம் போனதுக்கப்புறம் திருப்பியும் நம்ம ஆஃபீஸ்க்கே நீ வந்துருவ. டேய், அது வரைக்கும் எனக்கு ஒரு வேலை வேணும்லடா, அதுக்காக தான் சித்துக்கிட்ட கேட்டுட்டு இருக்கேன்.
ம், சாரி மச்சான், என்னால் இந்த நேரத்தில் உனக்கு ஹெல்ப் பண்ண முடியல. இதுல என்னடா இருக்கு? நீ ஹெல்ப் பண்ணானே நான் ஹெல்ப் பண்ணானே. ஜெனி எனக்கும் தங்கச்சி தான். அதே மாதிரி ஜீவா எனக்கும் ஃப்ரெண்டு தான். நான் கண்டிப்பா எங்க அங்கிள் கிட்ட சொல்லி இவனுக்கு அந்த வேலை கிடைக்கிற மாதிரி பண்றேன். ம், தேங்க்ஸ்டா. இன்னைக்கு பாண்டி வராம ஒரு மாதிரி இருக்குல்ல, இல்லைன்னா அவனை கலாய்ச்சிக்கிட்டு ஜாலியா இருந்திருக்கலாம். <laughs> ஆமா ஆமா. சரி, லைப்ரரிக்கு எதுக்கு வந்தோம்? இம்பார்ட்டன்ட் நோட்ஸ் இருக்கு தானே, சீக்கிரம் எடுத்துட்டு கிளம்புவோம்.
ஏ ஆமாடா, சார் வந்துடுவார், சீக்கிரம். ஜானு, எங்கள் காலேஜ் லைப்ரரி எப்படி இருக்கு? உங்கள் கனடா காலேஜ் லைப்ரரி மாதிரி இருக்காது, பட் இருந்தாலும் ஓரளவுக்கு நல்லா இருக்கும் எங்கள் காலேஜ் லைப்ரரி. சும்மா சொல்லக்கூடாது அனிதா, நல்லாவே இருக்கு உங்கள் லைப்ரரி. இங்கே எல்லா கலெக்ஷன்ஸ் ஆஃப் புக்ஸும் இருக்குது. ஓரளவுக்கு எல்லா புக்ஸும் இங்கே கிடைக்கும். உங்கள் லைப்ரரி மட்டும் இல்லை, உங்கள் காலேஜே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கே எல்லாரும் எவ்வளோ அழகாக சகஜமாக பேசுகிறாங்க. <laughs> ஆமாம். அப்புறம் ஜானு, உன்கிட்ட ஒன்று கேட்கலாமா? நீ என்ன கேட்க போகிறேன்னு எனக்கு தெரியும் அனிதா. தெரியுமா? என்னன்னு சொல்ல பார்ப்போம். கௌதம் உண்மையாலே திருந்திட்டானா இல்லையான்னு தானே கேட்குறேன். உனக்கு எப்படி நான் என்ன கேட்க வரேன்னு தெரியுது? இது கூட தெரியாதா அனிதா? சிடுசிடுன்னு டெய்லி இருந்த ஒருத்தன் திடீர்னு மாறிட்டாங்கும் போது எல்லாருக்குமே டவுட் வரதானே செய்யும். ஃபஸ்ட்டு எனக்கும் கௌதமோட சேஞ்சஸை பார்த்து ஒரு டவுட்டாக தான் இருந்துச்சு. ஆனால் நான் அவன் பொண்டாட்டியில் அவனை நான் டீப்பாக வாட்ச் பண்ணேன். அவன் நம்மக்கிட்ட நடிக்கிறானா இல்லை நிஜமாவே மாறிட்டானான்னு. அதுவும் இல்லாமல் எனக்கு கௌதமும் சித்துவும் சின்ன வயசு ஃப்ரெண்ட்ஸு. அவங்களோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே எனக்கு நல்லாவே தெரியும். அதனால நான் அடித்து சொல்கிறேன், கௌதம் நல்லாவே மாறிட்டான். சித்துவுமே சீக்கிரமாக எந்த விஷயத்தையும் நம்ப மாட்டான். அவனே நம்புறானா பார்த்துக்கோ. கௌதம் கண்டிப்பாக மாறிட்டான். கௌதம் மாறிட்டானா ரொம்ப சந்தோஷம் ஜானு. உங்கள் லைஃபும் ரொம்ப நல்லா இருக்கணும், எனக்கு அதுதான் வேணும். உங்கள் ரெண்டு பேர் கல்யாண புதுசில் அவன் உன்னை எவ்வளோ கொடுமை பண்ணான்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அது நீ உங்கள் அப்பா கிட்ட கூட சொல்லலை, அதனால தான் கேட்குறேன். நான் உன்னோட கோ சிஸ்டர். நம்ம ரெண்டு பேருமே அண்ணன் தம்பிங்களை கல்யாணம் பண்ணியிருக்கோம். ஸோ உன்னோட லைஃபும் எனக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம ரெண்டு பேர் தான் இனிமேல் ஒரே வீட்டில் வாழ போகிறோம். அதனால உன் சந்தோஷமும் எனக்கு முக்கியம் ஜானு. அவன் நிஜமாலே மாறிட்டான்ல. சத்தியமா அனிதா, மாறிட்டான். அப்போ சரி.
என்ன கேர்ள்ஸ்?
வா கௌதம், கிளாஸ்க்கு டைம் ஆச்சா? போகணுமா?
இல்ல இல்ல, இன்னும் 5 மினிட்ஸ் இருக்கு. என்னை பத்தி தான் ஏதோ டீப்பா டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு போல.
ஆ, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நான் காலேஜுக்கு புதுசில் அதான் அவள் ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டு இருக்கா.
இல்லை, கௌதம் கௌதம்னு என் பேர் அடிபட்டுச்சு.
இல்லை, கௌதம் எங்கே இருக்கான்னு கேட்டா, அவ்வளோதான்.
ம், சரி ஜானு, நீ சொல்லி நான் நம்பாம இருப்பேனா? என்ன அனிதா, அப்பப்போ என்னை பார்த்து பார்த்து ஸ்டன்னாய் நின்ற? ம், இன்னும் நீ என்னை நம்பலன்னு நினைக்கிறேன். I'm right?
இல்லை கௌதம், நான் நம்புகிறேன், அப்படிலாம் ஒன்றும் இல்லை. சரி, எனக்கு கிளாஸில் கொஞ்சம் வேலை இருக்குது, நான் கிளாஸ்க்கு போகிறேன். சரி ஜானு, நான் முன்னாடி போகிறேன், நீ உனக்கு தேவையான புக்ஸ் எடுத்துகிட்டு வா. ம்.
<laughs> அவ என்னை பார்த்து இன்னும் பயப்படுறான்னு நினைக்கிறேன்.
நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத கௌதம்.
சேச்சா, நான் எதுக்கு ஃபீல் பண்ண போறேன்? உனக்கு எதனா புக்ஸ் எடுத்து தரணுமா?
இல்லை, மேமை தான் பார்க்கணும், போய் பார்த்துட்டு வந்துடுறேன் நான். ஃபஸ்ட் டேங்கிறதுனால அட்மிஷன் போடணும்ல, இனி அப்புறமா வந்து பாருன்னு சொன்னாங்க. இப்போ போனால் கரெக்டாக இருக்கும்.
ம், சரி போ.
சரிடி, ஃபீல் பண்ணாத. மார்க்கு கம்மி எடுத்தால் எல்லா மேமும் திட்ட தாண்டி செய்வாங்க. அதுக்காக இப்படி சோகமாக உட்காந்தா? வா கிளாஸ்க்கு போகலாம்.
நான் வரல, பெல் அடிச்சதுக்கப்புறம் வரேன், நீ போ. என்னை தனியாக உட்காந்து ஃபீல் பண்ண விடு, போ.
என்னது, தனியாக உட்காந்து ஃபீல் பண்ண போறியா?
ஆமாம்.
என்னமோ நைட்டு முழுக்க உட்காந்து கண்ணு விழிச்சு படிச்சு நீ படித்த கொஷின் எதுவுமே வராத மாதிரி உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்க. அதனால தான் மார்க் குறைஞ்ச மாதிரி. மேடம் படிக்கல, அதனால மார்க் வாங்கல. <laughs> இதெல்லாம் நம்மளுக்கு என்ன புதுசா? எப்பயும் வாங்குறது தானே, அப்புறம் என்ன?
அபி போ ஃபஸ்ட்டு நீ. நானே சோகமாக உட்காந்துருக்கேன், சும்மா வெறுப்பேற்றிட்டு இருக்க நீ.
அது இல்லை கௌசி.
நீ ஒன்றும் பேசாத, நீ கிளம்பு.
என்னாச்சு?
Good morning senior.
Good morning Abhi.
போச்சு, இவர் வேற வந்துட்டாரா? என்னென்ன கலாய்க்க போகிறாரோ தெரியல.
ஏன் என் செல்லக்குட்டி இவ்வளோ சோகமாக உட்காந்துருக்கா?
அதை உங்கள் ஆள்கிட்டே நீங்களே கேளுங்க. நான் வரேன்ப்பா, என்னைய ஆள விடுங்க.
என்னாச்சு ஒய்ஃபை? ஏதோ கப்பலே கவுந்த மாதிரி சோகமாக உட்காந்துருக்க. ம், கையில் என்னது? இதான் இந்த மேடம் சோகமாக உட்காந்துருக்கிறதுக்கு காரணமா? எல்லா சப்ஜெக்ட்லயும் ஃபெயில் போல, அதுதான் சோகமாக உட்காந்துருக்காங்க. மேம் நல்லா டோஸ் விட்டுருப்பாங்க.
ஹலோ.
எஸ்.
இங்கே ஒரு பொண்ணு சோகமாக உட்காந்துருக்கே, என்ன ஏதுன்னு கேட்போம்லாம் கிடையாதா?
வந்ததுலேருந்து நான் அதை தான் கேட்டுட்டு இருக்கேன். நீ அமைதியாக உட்காந்தா நான் என்ன பண்ண முடியும்? சரி சொல்லு, உங்கள் சோகத்திற்கான காரணம் என்னவோ?
ம், பார்த்தீங்களா வந்தோன்னே என் கையில் இருக்கிறதா?
ஆமா பார்த்தேன். ஏன் எல்லாத்துலயும் ஃபெயில் மார்க் வாங்கியிருக்க?
சிரிக்காதீங்க தான், நானே அந்த குண்டூஸ் பொம்பளை திட்டிட்டான்னு சோகமாக உட்காந்துருக்கேன்.
என்னது குண்டூஸ் பொம்பளை திட்டிருச்சா?
இப்போ தானே சொன்னேன் சிரிக்காதீங்கன்னு.
சரி சிரிக்கல, சொல்லு என்ன சொல்லி திட்டுச்சு அந்த குண்டூஸ் பொம்பளை? முடியல, கண்ட்ரோல் பண்றேன். சரி சொல்லு.
நீங்கள் சிரிக்காமல் கேட்டால் தான் நான் சொல்லுவேன்.
சரி சொல்லு. அப்படி என்ன சொல்லி திட்டினாங்க மேம்?
நீலாம் என்னத்துக்கு படிக்க காலேஜ்க்கு வர, நீலாம் கல்யாணம் பண்ணிட்டு வீட்டிலே இருக்க வேண்டியதானேன்னு சொல்லுச்சு.
ஆஹா, இது கூட நல்லா இருக்கே.
அது மட்டும் இல்லை, உனக்கும் கிருஷ்ணாவுக்கும் என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சான்னு கேட்டுச்சு.
ம்
நான் ஆமான்னு சொன்னேன்.
சரி.
அப்போ என்ன நல்லதாக போச்சு, கல்யாணம் பண்ணிட்டு பிள்ளைய பெற்றுட்டு வீட்டிலே கடை, இங்கே எதுக்கு வந்து ஏன் கழுத்தை இருக்கிறீங்கன்னு சொல்லி திட்டுச்சு.
எனக்கு ஓகேப்பா.
ம், என்ன ஓகே?
ஆ ஒன்றும் இல்லை, மேலே சொல்லு. வேற என்ன சொன்னாங்க?
நாளைக்கு அப்பாவை கூட்டிகிட்டு வரணுமா, மார்க்கு கம்மியாக எடுத்ததை அப்பா கிட்ட சொல்ல போகிறாங்களாம்.
ஐயா
ம்
ஐயா இல்லை ஐயோ. ஐயோ, மாமாவை கூப்பிட சொல்லியிருக்காங்களா?
ம்.
நான் வேணும்னா உங்க அப்பா மாதிரி வேஷம் போட்டுட்டு நாளைக்கு வரட்டுமா?
என்ன காமெடி பண்ணுறதா நினப்பா?
இல்லை கௌசி, உன் நல்லதுக்காக தான்.
எங்கள் அப்பாவை ஆல்ரெடி அந்த மேடம் பார்த்துருக்கு, அதனால கண்டுபிடிச்சிரும்.
சரி மாமா தானே, நாளைக்கு பார்த்துக்கலாம், அவரை சமாளிச்சிடலாம்.
இல்லை தான், நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன்.
இது வேறயா? என்ன முடிவு?
எங்கள் அப்பா என்னை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க.
அதுக்கு?
அதனால இனிமேல் நான் புக்கும் கையுமாக தான் இருக்க போகிறேன். எனி டைம் படிச்சுக்கிட்டே தான் இருக்க போகிறேன். அடுத்த வாட்டி எக்ஸாமில் நல்லா மார்க் வாங்கி இந்த காலேஜ் ஃபஸ்ட்டு வரப்போகிறேன். இது இந்த கௌசி எடுக்கும் உறுதிமொழி.
இதுதான் 2024ஓட கடைசி சிறந்த ஜோக்.
உங்களுக்கெல்லாம் சிரிப்பாக தெரியுதுல என்னோட உறுதிமொழியை பார்த்து? நீங்கள் வேணா பாருங்கள், அடுத்த எக்ஸாமில் நான் கண்டிப்பாக காலேஜ் ஃபஸ்ட்டு வரேனா இல்லையான்னு.
ப்ளீஸ் கௌசி, சிரிச்சு சிரிச்சு வயிறு வலிக்குது. ப்ளீஸ் உன் ஜோக்கை நிறுத்துறியா?
சிரிக்கிறத நிறுத்துங்க.
நல்ல மார்க் வேணா வாங்குறேன்னு சொல்லு, அதுக்காக காலேஜ் ஃபர்ஸ்ட்லாம் கொஞ்சம் ஓவரா தெரியலையா உனக்கு?
பேசுங்க தான் பேசுங்க. நான் வாங்கி காட்டுறேனா இல்லையான்னு மட்டும் பாருங்கள். நான் மார்க் எடுக்கிற வரைக்கும் இனிமேல் உங்கள் கூட பேசவே மாட்டேன். அது மட்டும் இல்லை, உங்களை பார்க்கவும் மாட்டேன்.
இது வேறயா? உன்னால என் கூட பேசாம இருந்துட முடியுமா?
ஏன் முடியாது? கண்டிப்பாக இருந்துருவேன். என்னை பார்த்து ஈன்னு சிரித்தவங்க முன்னாடி நான் மார்க் எடுத்து காட்டலை, இன்க்ளூடிங் you, உங்களையும் சேர்த்து தான் சொல்கிறேன். என் மார்க்கை பார்த்து ஈன்னு சிரிக்கிறீங்கல்ல?
இல்லை கௌசி, அது வந்து
சிரிங்க சிரிங்க, நல்லா சிரிங்க. அடுத்த எக்ஸாமில் மார்க் எடுத்துட்டு நான் உங்களை பார்த்து சிரிக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் கூட பேசவே மாட்டேன் நான்.
வேணாம் கௌசி, தேவையில்லாம வாய் விடாத. அப்புறம் அதான் கூட பேசலன்னு நீ தான் வருத்தப்படுவ.
நானும் ஒன்றும் வருத்தப்பட மாட்டேன்.
அப்புறம் உன் இஷ்டம். சொன்னா சொன்ன வார்த்தையை காப்பாத்தணும், தெரியும்ல?
என்ன நினச்சிங்க இந்த கௌசல்யா பற்றி? நான் ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன்.
உன் பேச்ச நான் கூட தான் கேட்க மாட்டேன். என்ன நைட்டு போக்கிரி படம் பார்த்தியா? டயலாக்லாம் ஒரு மாதிரி வருது.
இது வெறும் டயலாக் இல்லை தான், என்னோட resolution. My resolution starts begin. இந்த நிமிஷத்துலேருந்து நீங்கள் யாரோ நான் யாரோ.
ஆ அப்புறம்?
இனிமேல் நம்ம பார்த்துக்க வேணாம், பேசிக்க வேணாம். ஏன்னா என்னோட முழு கான்சன்ட்ரேஷன் பூரா என் படிப்பில் தான் இருக்கும். நான் என் அப்பாவுக்கு பெருமை தேடி தரப்போகிறேன். இந்த காலேஜ் ஃபஸ்ட்டுன்னு பேர் வாங்கி தரப்போகிறேன்.
சரி.
So bye.
ஏ கேடி, டயலாகா பேசிட்டு போற டயலாகு நீ ஏன் வந்து என்கிட்ட எப்படி பேசுறேன்னு மட்டும் பாரு. உன்னால என் கூட பேசாமலாம் இருக்க முடியாது. வீணா வீராப்பா பேசிட்டு போறா பைத்தியக்காரி.